Hi friends, நேற்று முழுவதுமே விடாமுயற்சி படத்துக்கு வந்து ஒரு சில நபர்கள் வந்து நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து செலுத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் முதல் படியான யார் பார்த்தீங்கன்னா நம்ம இட்டிஸ் பிரசாந்த், நம்ம ட்ரெண்ட் சுட்டு, அடுத்து சினி எக்ஸ்ப்ளோர், சில சில சேனல்கள் வந்து படம் சரியில்லை, ஸ்லோவாக இருக்குது, இந்த படத்துக்காக இவ்வளோ வருஷம், அடுத்து நம்ம வலைபேச்சு அந்தணன், பிஸ்மி எப்பண்டா காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஏற்கனவே இப்படி தாங்க வரும், நாங்கள் அன்றே சொன்னோம்ல, அன்றே சொன்னது வலைபேச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. சில கும்மலுங்க கதறிக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்க பாட்டு கதறுவாங்க, கதறிக்கிட்டு தான் இருப்பானுங்க. ஏன்னா படம் வந்து தாறுமாறாக பிச்சுக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்குது தேட்டரில். ஏன்னா நேற்று ஓப்பனிங்கே பயங்கரமாக வந்திருக்கு. அது இல்லாமல் 100 கோடிக்கு மேலே கலெக்ஷன் அடிக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இந்த சினி எக்ஸ்ப்ளோர்னு ஒருத்தர் இருக்கான், யூடியூப் சேனலில் ஒருத்தர் இருக்கான். அவன் சரியான ஒரு விஜய் சொம்பு. ஒரு யூடியூப் வரம் போல் எல்லாத்துக்குமே ஒரு சாதகமாக பேசணும். ஒருத்தனை தூக்கி வச்சியும் ஒருத்தனை தாழ்த்தி வச்சியும் அவன் பேசிக்கிட்டு இருக்கான் அந்த சினி எக்ஸ்ப்ளோரு சேனல். இவனுங்களுக்கு என்ன மாதிரி படம் பிடிக்கும் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இவங்களுக்கு வந்து இந்த புஷ்பா, இந்த எப்படி சொல்ல, இந்த சலார் போன்ற தெலுங்கு படங்களை மட்டும் ரசிப்பானுங்க இவனுங்க. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்டாக ஒரு படம் எடுத்தால் அதை வந்து கேவலப்படுத்துவானுங்க. படம் அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, ஏன்டா உங்களுக்கு என்னடா பிரச்சனை? படம் பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க. ஒருத்தனை கம்பேர் பண்ணிக்கிட்டு அவளை வசூல், இவன் இவளை வசூல் கம்பேர் பண்ணிக்கிட்டு இவனுக்கு வந்து சரியான மற்ற ஆடியன்ஸ் ரசிகர்கள். இவங்க வந்து ஒரு யூடியூப்பில் வந்துட்டால் காமனாக பேசணும், நெகட்டிவ் என்ன ப்ளஸ் பாயிண்ட் என்ன அது மட்டும் தான். இவங்க பேசுகிறது ஃபுல்லாக நெகட்டிவாக தான் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த தமிழ் லைட்டு, அடுத்து நம்ம இட்டிஸ் பாண்டா, ட்ரெண்ட் சூட்டு, சினி எக்ஸ்ப்ளோரு போன்ற சேனலுக்கெல்லாம் மாப்பியா கும்பல். இவங்க வந்து ஒரு மாப்பியா கும்பல். ஏன்னா மற்ற நடிகர் வந்து தங்க காசுகள் கொடுக்காங்க. அதனால் இந்த வலைபேச்சு போன்ற நடிகர்களுக்கு வந்து ஒரு வைத்தெரிச்சல், ஓ இப்படியெல்லாம் படம் எடுக்காங்க, நம்ம போட்டு உடைக்கணுமே, கழுவி ஊற்றணுமே சொல்லி எப்பண்டா காத்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கானுங்க இந்த வலைபேச்சு, இந்த ட்ரெண்ட் சூட்டு, இந்த சினி எக்ஸ்ப்ளோரு போன்ற சேனல்கள்லாம். இவனுங்கெல்லாம் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியும். ஒரு படம் எடுக்க எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இவனுங்க பாட்டுக்கு ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு படம் சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் படம் சரியில்லைன்னா படம் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடணும். அதுக்குன்னு ஒரு முழுக்க முழுக்க நெகட்டிவிட்டியாக தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. படம் வந்து நானே சொல்கிறேங்க, நேற்று போய் படம் பார்த்தேங்க. படம் வந்து ஒரு ஸ்லோவான கதை தான். ஏன்னா பிரேக் டவுனோட காப்பி அப்படியே எடுத்திருக்காங்க. ஸ்லோவான கதை தான். அவர் ஏற்கனவே நிறைய இன்டர்வியூவில் வந்து மகிழ் திருமேனி வந்து சொல்லிட்டாரு, இந்த படத்தை வந்து எதையும் எதிர்பார்த்து வராதிங்க, நம்ம எப்பவும் பார்க்குற அஜித் சார் மாதிரி இந்த படம் கிடையாது, அவர் வந்து ஒரு கதையும் நாயனாகவே வருவார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு மகிழ் திருமேனி. இந்த தற்குறிகளுக்கு அது புரியலை.
எதுக்கு இந்த மாதிரி கதையில் நடிக்கிறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு. ஏன்னா எல்லா படமும் ஒரே மாதிரி நடிக்க முடியாதுல்லங்க. வெவ்வேறு ஜானரில் வந்து ஒரு அட்டம்ப்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு நடிகனாக இருந்தால் அவனை வந்து வெவ்வேறு கதைக்கு வந்து ஒரு அட்டம்ப்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரே கதையில் நடிச்சுக்கிட்டு அது ஒரு நடிகனுக்கு வந்து அது இது கிடையாது, சாத்தியமாகாது. அது மாதிரி தான் நம்ம அஜித் சார் வந்து அப்படி நடிச்சிருக்காரு. ஏன்னா அடுத்த படம் குட் பேட் அக்லி இருக்குது, அது வந்து ஒரு மாஸ் கமர்ஷியலான ஒரு படம். இந்த படம் ஒரு ஒரு இது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜானர் பண்ணி பார்ப்போமே அவர் சொல்லியிருக்காரு. இதை பொறுக்காத சில தற்குறிகள் படம் சரியில்லை, லேக் அடிக்குது, அப்படி அடிக்குது, இப்படி அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்கானுங்க. நேற்றுலேருந்து இந்த ட்விட்டரில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விடாமுயற்சி வந்து சரியில்லை, விடாமுயற்சி ஹவுஸ் புல்லிங்கே கிடையாது, காற்று வாங்கிட்டு இருக்கு தேட்ரு. ஏன்டா காற்று வாங்கிட்டு இருந்துச்சுன்னா எதுக்குடா இப்படி வரப்போகுது? இன்றைக்கி பாக்ஸ் ஆஃபீஸ் பாருங்கள், லைக்காவே அபிஷியலாக விடுவாங்க எவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்குன்னு. ஏன்னா நம்ம அஜித் சார் கரியர்லேயே இது ஒரு பெஸ்ட்டாக ஓப்பனிங் வரப்போகுது. ஏன்னா படம் வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, படத்தில் எங்கடா குறை இருக்குது அப்படின்னு தான் நினப்பாங்க. படத்தை போய் தேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா இது வந்து இந்த கதை வந்து எதனால் எடுத்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கணவன் மனைவிக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வேணும். ஏன்னா கருத்து வேறுபாடுனால சில டிவோர்ஸ் கேஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த படங்களை பாருங்கள், இந்த படத்தை பார்த்து ஒரு என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய படம் தான். ஏன்னா இது வந்து ஒரு அஜித் சார் வந்து பெண்களுக்காக ஒரு எடுக்கப்பட்ட படம். மகிழ் திருமேனி சார் வந்து அப்படின்னு சொல்கிறார், பெண்கள் இந்த படத்தை விரும்பி பார்ப்பாங்க, அதுக்காக வேண்டியே அந்த படம் எடுத்திருக்காங்க. அவ்வளவு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஹாலிவுட் ஸ்டாண்டர்டு, ஒளிப்பதிவு எல்லாமே நல்லா தான் இருக்குது. சாவடியா சாங்கு போன்ற எல்லா பாடல்களும் நல்லா தான் இருக்குது. படத்தை பாருங்கள், படத்தை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். தேவையில்லாமல் இவங்கள இந்த மாதிரி நெகட்டிவ் விமர்சனங்களை பார்த்துட்டு நீங்கள் நம்ப வேணாம். போய் படத்தை பாருங்கள், படத்தை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் நேற்று படத்தை பார்த்தீங்களா? சில பேர் படம் பார்த்துருப்பீங்க. படம் பார்த்தவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருந்துச்சு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா நெகட்டிவ் விமர்சனங்கள்லாம் நம்பாதீங்க தயவு செய்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சுரேஷ் சூட்ஸ் டிவிக்கு.